Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பஞ்சாங்கம் பார்க்கலாம். இன்று மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பங்குனி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி இரவு எட்டு நாற்பது மணி வரை சதுர்த்தி திதியும் அதற்கு பிறகு பஞ்சமி திதியும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு முப்பத்தி ரெண்டு மணி வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பிறகு விசாகம் நட்சத்திரமும் வருகிறது. இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் மாலை நான்கு முப்பத்தி ரெண்டு மணி வரை உத்திரட்டாதியும் அதன் பிறகு ரேவதியும் இன்றைய நாளில் சந்திராஷ்டமத்தை பார்க்கின்றன. மேஷராசிக்காரர்கள் இன்றைய தினம் ஏதாவது செலவுகள் ஏற்படலாம். நீங்களே கூட இன்னைக்கு நான் எந்த செலவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு பணத்தை பத்திரமா வச்சிருந்தா கூட அதற்கு ஏதாவது செலவு ஏற்படலாம். நம்ம கீழே விழுந்துட்டோம், கையில லேசா அடிபட்டிருக்கு அப்படின்னா மருத்துவமனைக்கு போனோம்னா அது ஒரு செலவு. அது வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து நான் ரெண்டு புடவை வச்சிருக்கேன் நீங்க கொஞ்சம் வாங்கிக்கங்க அப்படின்னா இதுக்கு எவ்வளவு விலை அப்படின்னு சொல்லி நம்ம வாங்க தான் பார்ப்போம் இல்லையா? கடையில இருந்து கொண்டு வந்து கொடுத்து உங்களுக்கு வேணுமான்னு கேட்டா அவ்வளவு சீக்கிரம் வேணான்னு சொல்லலாம் நமக்கு மனசு வராது. அதனால இன்றைய தினம் ஏதாவது செலவுகள் ஏற்படலாம். ரொம்ப கவனமா இருந்து இது தேவையா அப்படின்னு யோசிச்சு செலவு பண்ணுங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பல வகையிலும் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். எப்பவுமே மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருந்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல எந்த பிரச்சனையுமே இருக்காது. குடும்ப உறுப்பினர்களை விட்டுருங்க, அது வந்து கடமை. கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பெற்றோர் பிள்ளைக்கு, பிள்ளை பெற்றோருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கணும். ஆனா பக்கத்து வீடுகள்ல, சமூகத்துல, நம்ம பயணம் செய்யக்கூடிய இடங்கள்ல, அலுவலகங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவை. ஆனா இன்னைக்கு அந்த குணம் ரொம்பவே குறைஞ்சிட்டு இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கும்போது, அட விடுப்பா, உன்ன மாதிரி வருமா, நீ எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு கஷ்டத்தெல்லாம் நீ பார்த்திருக்க, இதெல்லாம் உனக்கு ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு உங்களுக்கு ஆறுதல் சொல்லி ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசினருக்கு இன்றைய நாள் நீங்க யார்கிட்டையாவது உதவி கேட்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா அல்லது தாமதமா கேட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா கொஞ்சம் சாதகமான ஒரு நாளாக இல்லை என்பதால் நம்ம இன்னைக்கு கேட்டிருக்க வேணாமோ, நாளைக்கு கேட்டிருக்கலாமோ, நான் கேட்கலான்னு போனேன் அவர் அவசரமா ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தாரு, அந்த நேரத்துல நான் கேட்டிருக்க கூடாது, இப்படி கூட நம்ம நினைப்போம் இல்லையா? அதனால இன்றைய நாள் நீங்க யார்கிட்டையாவது ஏதாவது கேட்கணும் அல்லது ஏதாவது செய்யணும், தொடங்கணும், இன்னைக்கு நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், இன்னைக்கு பண்ணலாம்னு நினைக்கிறேன், இப்படி ஏதாவது நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருந்து ஓரிரு நாட்கள் கழித்து நீங்க பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு நாளாக இருக்கக்கூடிய காரணத்தினால. என்னன்னா ஏதோ ஒண்ணு நாம நடக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா அது நடப்பதற்கான சூழல் இல்லாத, சாதகமான சூழல் இல்லாத ஒரு நாளாக இந்த நாள் இருப்பதால் எந்த ஒரு புது முயற்சியையும் நீங்கள் செய்ய வேண்டாம். கடகராசினருக்கு கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் பட்டம், பதவி, புகழ், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரொம்ப நாளா என்னோட அலுவலகத்துல எனக்கு தான் பதவி உயர்வுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. எப்பதான் அந்த பதவி உயர்வு வரும்னு தெரியல, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு மனசுல கவலை இருந்தா இந்த நாளில் அந்த பதவி உயர்வு குறித்த அறிவிப்பு வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அதே மாதிரி பட்டம், பதவி, புகழ், உங்களுக்கு இப்ப ஆசிரியர்னா நல்ல ஆசிரியர் அப்படின்னு விருதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்ப பெண்கள் தினம்னா சிறந்த பெண்மணி, சாதனை பெண்மணின்னு விருது கொடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி பட்டம், பதவி, புகழ், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் பரிசும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பாராட்டு கிடைச்சாலே பெருசு, கூடவே பரிசும் கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எப்பவுமே ஒருத்தருடைய திறமை, உழைப்புக்கான அங்கீகாரம் அப்படின்றது எல்லாரும் பாராட்டுறது, கூடவே அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கறது. இப்போ பேச்சு போட்டியிலலாம் நம்ம கலந்துக்கும் போது ஒரு சோப்பு டப்பா பரிசா கொடுத்துருப்பாங்க. ஆனா அது கொடுத்த சந்தோஷம்ன்றது எவ்வளவு பெருசு. போட்டிகள்ல ஜெயிக்கும் போது கொடுக்குற அந்த பரிசுனால நமக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு பரிசும் பாராட்டும் எதுக்கு கிடைக்கும்? சும்மா இருக்கும்போது பரிசு பாராட்டு கிடைக்குமா? வீட்டுல சும்மா இருக்கும்போது வாங்க இன்னைக்கு உங்க ராசிப்படி பரிசு பாராட்டு, அதனால வச்சுக்கோங்கலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வேலைய நாம சரியா பண்ணும்போது, திரும்ப சொல்றேன், உங்களுடைய வேலையை நீங்க சரியா பண்ணும்போது அந்த உழைப்புக்கான அங்கீகாரமாக பரிசும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல உயர்வை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உயர்வுனா என்ன? இவ்வளவு நாள் இருந்ததை விட நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், இவ்வளவு நாள் வாங்கின சம்பளத்தை விட கூட எனக்கு கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்கு, இவ்வளவு நாள் இருந்த வீட்டை விட இன்னொரு பெரிய வீட்டுக்கு நான் மாறி இருக்கேன், இவ்வளவு நாள் இருந்த வாகனத்தை விட ஒரு பெரிய வாகனம் வாங்கியிருக்கேன். இப்படி உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. ஒரே நாள்ல பெரிய வீடு வாங்கலனாலும், ஒரே நாள்ல பெரிய வாகனம் வாங்கலனாலும் அதற்கான வாய்ப்புகளை, உயர்வை நோக்கி போகக்கூடிய அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளாக, உயர்வை நோக்கி போவதற்கான வழிகளை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாள். பொதுவாகவே துலாம் ராசி உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி. நிறைய துலாம் ராசி நேயர்கள் பார்த்தோம்னா வேலை வேலைன்னு இருப்பாங்க, அல்லது வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து அவங்கள தேடி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சனி உச்சமாகக்கூடிய ராசி துலாம் ராசி. சனினா உழைப்பு. துலாம் ராசிக்காரர்கள் இன்றைய தினம் ரொம்ப பொறுமையா இருங்க. வேலையில ஏதாவது உங்களுக்கு சங்கடங்கள் வந்ததுன்னா, வேலை பழு இருந்ததுன்னா, ரெண்டு பேர் வேலையை என்கிட்ட கொடுக்குறாங்க, நான் அவ்வளோ தூரம் பயணம் பண்ணி ஒரு வேலையை முடிச்சுட்டு வர சொல்றாங்க என்னுடைய அலுவலகத்துல, இந்த மாதிரி பணி சுமை உங்களுக்கு வந்ததுன்னா நீங்க பொறுமையா இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் நீங்க உங்களுடைய வார்த்தை மற்றும் செயலில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசி அப்படின்னு நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடலாம், அவங்க இப்படிதான் இருப்பாங்க, இதுதான் அவங்க குணம் அப்படின்றத. ஆனா நிறைய நற்குணங்கள் கொண்டவர்கள் தான் விருச்சிக ராசி. இன்றைய தினம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது, தேவையில்லாம கோபப்படுறது, தேவையில்லாம ஒருத்தர்கிட்ட சண்டைக்கு போறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா, பொதுவாகவே அந்த குணங்கள்லாம் இருக்கும் விருச்சிக ராசிக்கு. நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவங்க பதிலுக்கு ஒரு முப்பது வார்த்தை பேசக்கூடியவர்களா தான் இருப்பாங்க. விருச்சிக ராசி நேயர்களுடைய குணம் அப்படின்றது சில குணங்கள் இப்படிதான் இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய வார்த்தையிலும் செயலிலும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். ஏன்னா நாம பேசிய வார்த்தை, நாம செய்த செயல் நமக்கே ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கலாம் என்பதால் நீங்க மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு ஒரு நாள் நீங்க மௌன விரதம் இருந்தா கூட நல்லதுதான். ஏன் அப்படின்னா இன்றைய நாள் நீங்க ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு நாள். எப்போ நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்றதான் நமக்கு தெரியாது இல்லையா? நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அல்லது நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட சண்டைக்கு போவோம், நீ எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிற காரணத்தால் யாராவது உங்ககிட்ட வந்து தெரியுமா உன்னை பத்தி அவங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னா கூட இன்னைக்கு பொறுமையா இருங்க, நாளைக்கு பாத்துக்கலாம், அமைதியா பொறுமையா இருங்க. எப்படி என்னை பத்தி சொல்லலாம் அப்படின்னு, அது உண்மையா, ஆதாரம் இருக்கா, நிஜமாவே அப்படி சொன்னாங்களா, இந்த மாதிரிலாம் விசாரிக்காம நம்முடைய கோபத்தை காட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இல்லை. இன்றைய தினம் நீங்க ரொம்ப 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 அமைதியா பொறுமையா நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். சில நாட்கள் நான் சொல்லுவேன் நண்பர்கள் விஷயத்தில் ஆதாயம், அதுக்கு நான் உதாரணங்கள்லாம் கூட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்றைய நாள் நீங்க நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். சில பேர் வந்து நண்பருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டேன், அவரு பணம் கட்டல, நான் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. நான் தான் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்தேன், ஆனா அவர் அந்த பணத்தை கட்டல, நான் தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நண்பர்களால நாம சில சங்கடங்களை சந்திக்கலாம். அதனால நண்பர்கள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த மன நிறைவை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுடைய வேலையில உங்களுக்கே ஒரு மன நிறைவு, உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை பாராட்டும் போது, உங்க மேல அன்பு செலுத்தும் போது வரக்கூடிய மன நிறைவு, இப்படி ரொம்ப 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 மன நிறைவான ஒரு நாள். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ரொம்ப திருப்தியா இருக்கு, எனக்கு அவ்வளவு மனசு நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நாளாக இன்றைய நாள் கும்பராசினருக்கு அமைகிறது. மனசு நிறைஞ்சு போச்சுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரியான சூழல்கள், சம்பவங்கள் இன்றைக்கு நடப்பதற்கு வாய்ப்பு உள்ள நாளாக கும்பராசினருக்கு அமைகிறது. இந்த நாள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய ஒரு நாள். மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் யாராவது உங்ககிட்ட தேடி வந்து ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் சொன்னா அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு மேற்கொண்டு அதை பத்தி நீங்க எதுவும் பேசாதீங்க. ஏன்னா ஆண்டாள் ரொம்ப அழகா சொன்னால, தீக்குறளை சென்று போதும். வம்பு பேசுறவங்கெல்லாம் வீடு தேடி வந்து பேசுவாங்க, தெரியுமா அவங்கள பத்தி தெரியுமா அப்படின்னு. இந்த மாதிரி உங்களை தேடி வந்து யாராவது யாரை பற்றியாவது புகார் சொன்னால் நீங்க அப்படியான்னு கேட்டுட்டு அமைதியா இருக்கணுமே தவிர எதற்கும் எதிர்வினை ஆற்றக்கூடாது. இன்றைய நாள் மீனராசி நேயர்கள் என்ன வம்பு வழக்கு பஞ்சாயத்து தேடி வந்தாலும் எதிர்வினை ஆற்றாமல் அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.